வேடந்தாங்கல் மாதிரியான சரணாலயங்களுக்கு பறவைகள் கூட்டம் கூட்டமாக ஒரு பர்டிகுலர் சீசனில் வந்து சேர்றதை நம்ம பார்ப்போம். எத்தனையோ விதமான பறவைகள் இவையெல்லாம் பல ஆயிரம் மைல்களை கடந்து வருதுங்கிறது நமக்கு தெரியும். இந்த பறவைகளுக்கு ஒரு தனி பாணி இருக்குது. ஒவ்வொரு பறவைக்கும் ஒரு தனி பாணி இருக்குது. சில பறவைகள் கூட்டமாக வந்து சேரும், சில பறவைகள் அங்கங்கே கொத்து கொத்தாக வந்து சேரும். ஒரு பர்டிகுலர் பறவை வந்து அம்புக்குறி மாதிரி வரும். அதில் முதல் உள்ள முன்னாடி ஒரு பறவை பறக்கும். அதோட ரெண்டு சைட்லேயும் அம்புக்குறி எப்படி வரிசை கட்டின மாதிரி பின்னாடி பரி வரிசையாக பறவைகள் பறந்து வரும். இந்த பாணிக்கு ஒரு பர்டிகுலர் காரணம் இருக்குதுன்னு சொல்லி நிபுணர்கள் சொல்கிறாங்க, ஆராய்ச்சியாளர்கள். என்னென்னா, இந்த முன் வரிசையில் போகிற பறவைகள்லாம் காற்றை கிழிச்சிட்டு போகிறதுனால அதுங்க ஏற்படுத்துகிற வெற்றிடத்தில் பின்னாடி வர்ற பறவைகள் சுலபமாக பறந்து வந்துகிட்டு இருக்கும், களைப்பில்லாமல் வரும். அது ஒரு ஸ்டேஜில் அந்த முன் வரிசை பறவைகள் வந்து களைப்பான உடனே அவங்க எல்லாம் பின்னுக்கு வந்துடுறாங்க. அப்புறம் பின்னாடி இருந்தவெல்லாம் முன்னுக்கு போகிறாங்க. இந்த மாதிரி மாற்றி மாற்றி அவங்க அந்த களைப்பை மாற்றிக்கிறதுனால அவ்வளோ ஆயிரம் மைல்கள் ஆனாலும் சிரமம் இல்லாமல் அப்படியே எங்கேயும் தங்காமல் வந்து சேருதுங்க அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சியாளர் சொல்கிறாங்க. இது என்ன நம்ம இதில் தெரிஞ்சுக்கிறோம்னா, எங்கேயுமே இது ஒரு டீம் ஒர்க் தானே. இந்த டீம் ஒர்க் இருந்துன்னு சொன்னால் அங்கே வெற்றி நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பறவைகள் நமக்கு மனுஷங்களுக்கே கற்றுத் தருதுன்னு சொல்லலாம் இல்லைங்களா?